Hi everyone, welcome to Kafina's Tasty Tales channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கணவாய் மீன் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை கலமாரி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில், இங்கிலீஷில் ஸ்குவிடுன்னு சொல்லுவோம். இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது, கண்டிப்பாக அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதோட ரெசிபி என்னங்கிறது, என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, டிஸ்கிரிப்ஷனில் இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க தமிழ்லையும் போடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால் நம்ம தமிழ்லையும் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம். அது எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி கண்டிப்பாக நான் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Ingredients அண்ட் ரெசிபி போடுறேன். கண்டிப்பாக எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப மிக அருமையான ஒரு டிஷ், கண்டிப்பாக எல்லோரும் செய்வீங்க. பட் நாங்கள் எப்படி செய்கிறோங்கிறத பார்த்து இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகள் இருக்குது உடம்புக்கு. இதில் நிறைய லீன் ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லுவோம். புரதத்தூண், அந்த ப்ரோட்டீனோட சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மசில் பில்ட் பண்ணுறவங்க, ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, இல்லை வளர்கிற குழந்தைங்கள் எல்லாருக்கும் அதிகமாக கொடுக்கலாம். தசை வளர்ச்சி நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு தசை வளர்ச்சிக்கு. இதில் கொழுப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, குறைந்த கொழுப்பு. ஸோ இது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைய உள்ளது. அதனால் நமக்கு இதயம், மூளை எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்ல ஒரு உணவு சாப்பிட்றதுக்கு. இன்னொன்று பார்த்திங்கன்னா இதில் விட்டமின் பி டுவெல் நிறைய இருக்குது. இந்த டேப்லெட் சாப்பிட்றவங்கெல்லாம் வந்து இதுக்கு அதுக்கு பதில் இதை கணவாய் மீனை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். கண்ணுக்கும் தோலுக்கும் ரொம்ப நல்லது. கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்க, டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறவங்க, ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்க, ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து அடிக்கடி சாப்பிட்லாம். இந்த சாப்பாடு வந்து கேலரிஸ் கணக்கு பண்ணி நீங்கள் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா மட்டன் அந்த மாதிரிலாம் சாப்பிடாம நீங்கள் வந்து எக்கு மாதிரி இந்த கணவாய் மீனை அடிக்கடி அதிகமாக சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து ரொம்ப கம்மியான ஒரு கேலரி தான் இருக்குது. அதனால ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபுட்டாக இருக்கும் இது.
நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கணவாய் மீனை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு. நான் எப்படி கட் பண்ணியிருப்பேன் அப்படின்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நிறைய பேர் செஞ்சு நான் பார்த்துருக்கேன், ஹோட்டல்லையும் சரி வீட்லேயும் சரி. ஆனால் அந்த மாதிரி போட்டால் சீக்கிரமாக வேகாது, ரொம்ப டைம் எடுக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக போட மாட்டேன், இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக வந்து கட் பண்ணி எடுத்துக்குவேன். அந்த ரவுண்டை வந்து ரெண்டு பக்கமும் கட் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஆகிடும். ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும், சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ எல்லாமே போட்டு வதக்கிட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த கணவாய் மீனை அதில் போட்டு நல்லா பரட்டிக்கிறோம். இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டு இது குறைந்தது ஒரு நாலு டு அஞ் ஐந்து விசில் வந்து விடுங்க. நான் அவ்வளோதான் விடுவேன், அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். சில கணவாய் மீன் வந்து சீக்கிரம் வேகாது. அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஏழு எட்டு விசில் கூட நீங்கள் போட்டுக்கலாம் குக்கரில். இது நாம் நார்மலாக நம்ம வந்து இதை பெரட்டி வேக வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, கத்திரிக்காய் ஸ்கொயர் ஸ்கொயராக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காவை இது வெந்ததுக்கப்புறம் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து அந்த கத்திரிக்காவை வேக வைக்கணும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது. முக்கால் வேக்காடில் அந்த கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஸோ நம்ம கணவாய் மீன் டிஷ்ஷில் கத்திரிக்காவும் போட்டு செஞ்சுருக்கோம். இது வந்து தொக்கு மாதிரி ஒரு ஸ்டைலில் தான் செஞ்சுருக்கேன் நான். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிப்பியை. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் இதோட சுவை. கத்திரிக்காய் போடுறதுனால அதோட சுவை வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி போட்ட மீன் குழம்பு ரெசிப்பியில் கத்திரிக்காய் போட்டிருந்தேன். இதுலேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புல தான் போடணும்னு இல்லை, இந்த மாதிரி திக் கிரேவிலையும் நம்ம கத்திரிக்காய் போடலாம். ஆனால் வந்து ரொம்ப வேக ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது. அழுகிய வேக வச்சிங்கன்னா அது வந்து டேஸ்ட்டு கரைஞ்சிரும் கத்திரிக்காய். இன்னொன்று டேஸ்ட்டு சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால முக்கால் வேக்காடு வேக்காடில் நீங்கள் போட்டிங்கன்னாலே அது வந்து அந்த சூட்டில் கரெக்டாக வெந்துடும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் சப்பாத்தி, ரைஸு, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். நாங்கள் வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தான் இது செஞ்சோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு இதோட டேஸ்ட்டு.
இதை வறுவல் செய்யலாம், ஃப்ரை செய்யலாம். அதாவது சுக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் நீங்கள் இதை தனியாக குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு தண்ணி நல்லா வற்ற வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஆனியன் கட் பண்ணிவிட்டு அதில் நிறைய மசாலா போட்டு தவா ஃப்ரை மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், சுக்காவாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து இதில் மசாலா போட்டு பெரட்டி சிக்கன் ஃப்ரை பண்ணுற மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். பட் அது பண்ணும்போது கொஞ்சம் மைதா மாவு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் என்ன தான் கார்ன்ஃப்ளவர் அரிசி மாவு ஆட் பண்ணாலுமே அந்த கணவாய் மீனில் வந்து கொஞ்சம் வலுவலுப்பு இருக்கிறதுனால மசாலா வந்து ஆட் ஆகாது. அதனால நீங்கள் மைதா கொஞ்சம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து அந்த மைதாவும் மசாலாவும் சேர்ந்து அதில் ஆட் ஆகிடும். நீங்கள் அதை சிக்ஸ் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி எண்ணெயில் போட்டு வறுத்தும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த ரெசிப்பியும். இதில் குழம்பும் வைக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு இதை கொஞ்சமாக போட்டு காய்கறி நிறைய போட்டு புளி கரைச்சி நீங்கள் குழம்பும் காய்கறி குழம்பு வைக்கிறதுல நீங்கள் வந்து இந்த கணவாய் மீன் போட்டும் சமைக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி நீங்கள் சமைச்சிக்கலாம். ஆனால் எப்படி சமைச்சாலுமே இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. குக்கர் மூடி வைக்கிறோம். இந்த கணவாய் மீன் வந்து வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துட்டு கத்திரிக்காய் போட்டு அதில் வேக வச்சு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் தண்ணி இருக்கும் கண்டிப்பாக. இப்போ வெந்துருச்சு, தண்ணி இருக்குது. இதில் நம்ம கத்திரிக்காய் போட்டுட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து இந்த கணவாய் மீன் டிஷ்ஷுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் செட் ஆகும், சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். ஸோ கத்திரிக்காவை ஒரு கரெக்டாக டென் மினிட்ஸ் வெந்துச்சுனாலே போதும். அந்த சிம்மிலே நீங்கள் அடுப்பை வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. குக்கரை சும்மா லேசாக மூடி வச்சா போதும், நீங்கள் விசில்லாம் போட தேவையில்லை. அந்த ஹீட்லேயே வெந்துடும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நினச்சி பார்ப்பீங்க, இவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சா இந்த டிஷ் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் செஞ்சப்போ அவ்வளவு அருமையான ஒரு சுவையாக இருந்தது. ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. சொல்லப்போனால் சப்பாத்தி நாங்கள் எக்ஸ்ட்ரா செஞ்சுருந்தோம் இதை சாப்பிட்றதுக்காகவே. இது எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கணுன்னா நீங்கள் அந்த ஒரு கத்தியால் இப்படி கீறி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கட் பண்ணுறாப்புல இருக்கும். அப்படின்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா கீரை டக்குன்னு கீரை வரலை அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ஹார்டாக இருக்குன்னு அர்த்தம். கூட ரெண்டு மூணு விசில் விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் போடுறதுக்கு முன்னாடியே விசில் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ கத்திரிக்காய் வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இந்த கணவாய் மீன் வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ப்ரைஸும் வந்து மீடியமான ஒரு இது இதில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மழை காலத்தில் அதிகமாக வாங்கி சாப்பிடுங்க.
எப்போ இது அதிகமாக கிடைக்குதோ அப்போ தான் நீங்கள் அதிகமாக வாங்கி சாப்பிட முடியும். சம் சீசனில் உங்களுக்கு கிடைக்காது. டிஷ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது இதை வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் எப்படி சமைச்சிருக்கோமோ அதே மாதிரியே நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த கத்திரிக்காய் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, கரையாமல் நல்லா முழுசு முழுசாக பார்க்குறதுக்கு அப்படியே நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அந்த கணவாய் மீன் கத்திரிக்காவும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையான சுவையாக இருக்கும். அந்த கிரேவியும் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். சமையல்ங்கிறது உணவு செய்வதற்கு மட்டும் இல்லை, அன்பு, கவனம், சுவை எல்லாமே ஒரு பகிரும் ஒரு அனுபவம்னு சொல்லலாம். சுவையான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.